தமிழகத்தை காட்டிலும் கேரளாவில் அதிகபட்சமாக 77.68% வாக்குப்பதிவாகியுள்ளது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு கேரளாவில் இத்தனை சதவீதம் வாக்கு பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் 38 மக்களவை தொகுதிகளுக்கும் 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலும் கடந்த 18ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் மக்களவை தொகுதிகளுக்கு 71.87% வாக்குகள் பதிவாகியது. அதேபோல சட்டமன்ற தொகுதிகளில் 75.56% வாக்குகள் பதிவானது. அதிகபட்சமாக தருமபுரியில் 80.49% வாக்குகளும், குறைந்தபட்சமாக தென் சென்னையில் 56.41% வாக்குகளும் பதிவானது. மொத்தமாக 2014 நாடாளுமன்ற தேர்தலை விட 2019 நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 2% வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளது. கேரளாவில் உள்ள 20 மக்களவை தொகுதிகளுக்கும் நேற்று முன்தினம் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு இரவு 10 மணி வரை நீடித்தது. வாக்குப்பதிவு தொடங்கிய சில மணி நேரங்களில் பல பூத்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பழுதானது. இதனால் இரவு 10 மணி வரை வாக்குப்பதிவு நீட்டிக்கப்பட்டது. 2014 நடைபெற்ற தேர்தலில் 74.2% வாக்குகள் பதிவாகியிருந்தன. இப்போது கடந்த தேர்தலை விட 3.46% வாக்குகள் அதிகம் பதிவாகியுள்ளது. congress கட்சி தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடும் வயநாடு உட்பட 8 தொகுதிகளில் 80% அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளது. கண்ணூர் தொகுதியில் அதிகபட்சமாக 83.5% வாக்குகள் பதிவானது. வயநாடு தொகுதியில் கடந்த 2014 நடைபெற்ற தேர்தலில் 74.63% வாக்குகள் பதிவானது. இந்த தேர்தலில் 80.3% வாக்குகள் பதிவாகியுள்ளது. திருவனந்தபுரம் தொகுதியில்தான் குறைவாக வாக்குகள் பதிவானது. அங்கு 73.45% வாக்குகள் பதிவானது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 68.69% வாக்குகள் பதிவானது. இந்த முறை கேரளாவின் அனைத்து தொகுதிகளையும் விட இந்த தொகுதியில் குறைவான வாக்குகள் பதிவாகியிருந்தாலும் முந்தைய தேர்தலை விட 4% மேல் அதிகம் பதிவாகியுள்ளது. கேரளாவில் அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் அமைதியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. வாக்காளர்கள் காலை முதல் ஆர்வமாக நீண்ட வரிசையில் காத்து நின்று வாக்களித்தனர். வாக்களிக்க வரிசையில் நின்றபோது சுருண்டு விழுந்து 13 பேர் உயிரிழந்துள்ளனர். ஓட்டுப்பதிவு நடைபெற்று முடிந்ததும் இரவோடு இரவாக அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் அந்தந்த பகுதியில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது.